வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் கார்த்தி நடிப்பில் 27ஆம் தேதி meiyazhagan ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய சென்சார் வந்து you certificate வாங்கியிருக்கு. அதாவது யூ சர்டிஃபிகேட்னா எல்லாரும் பார்க்கிற படம் இது. குடும்ப உறவுகள் அனைவருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம். எந்த விதமான கலப்பும் இல்லை. ஸோ யூஏ கிடையாது, ஏ சர்டிஃபிகேட் கிடையாது, you certificate. ரொம்ப நாளுக்கு அப்புறம் குடும்பமாக நீங்கள் வந்து இந்த படத்துக்கு வரலாம். ரொம்ப சென்டிமெண்டல் டச்சோட இருக்கிற படம். ஏற்கனவே அந்த படத்தினுடைய இயக்குனர் பிரேம்குமார் வந்து 96 படம் எடுத்து ரொம்ப மெலோடியான ஒரு காதல் கதையை, மென்மையான ஒரு காதல் கதையை, அழுத்தமான காதல் கதையை இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு கோணத்துல சொல்லி விஜய் சேதுபதியும் த்ரிஷாவும் இன்னைக்கு வரைக்கும் பல பேருடைய ஒரு கனவுகள்ல அவங்க ரோல் மாடலாவே மாத்துற மாதிரியான விஷயம். ரீயூனியன்னா என்ன அப்படின்றதெல்லாம் திருப்பி எடுத்து ஒரு பெரிய ஒரு பிரளயமே அதனால ஏற்பட்டுச்சு 96 வந்தப்ப. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடலும் சரி, அந்த அந்த கதையோட்டமும் சரி, இன்னும் எல்லார் மனதையும் எவர் கிரீன் ஒரு படமா அப்படியே மனசுல நிக்குது. எப்படி வந்து ஒரு அந்த அந்த பழைய பீரியட்ல நம்ம மகேந்திரன் சாருடைய படங்களை நம்ம ஃபீல் பண்ணுவோமோ, பாரதி ராஜாவுடைய படங்களை ஃபீல் பண்ணுவோமோ, அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஃபீல் குட் மூவியா 96 இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப வருஷமா பிரேம்குமார் என்ன பண்றாருன்னே தெரியாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்போ வந்திருக்காரு meiyazhagan மூலமா. இந்த படம் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு வந்து அரவிந்த் சாமியும் கார்த்தியும் பண்ற அந்த ரெண்டு பேருடைய காம்போ வந்து ரொம்ப ரொம்ப புதுசா இருக்கும். நீங்க படம் பார்க்குற எல்லாரும் உங்களுடைய நினைவுகளை மீண்டும் மீட்டெடுக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் உருவாகும் அப்படின்னு அந்த படம் தொடர்பான விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அந்த படம் 27 தான் ரிலீஸ் ஆகும்போது நாம இன்னைக்கே பார்க்க போறோம்னு வச்சுங்களேன். பார்த்துட்டு வந்த பிறகு நம்ம அது என்ன எப்படி இருக்குன்னு நம்ம பேசலாம். இப்போ ஏன் meiyazhagan பத்தி பேசினேன் அப்படின்னா, மெய்யழகனோட தெலுங்கு வெர்ஷன், தெலுங்குலேயும் meiyazhagan வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ தெலுங்கு வெர்ஷனுடைய ப்ரொமோஷனுக்காக அந்த டீம் வந்து போயிருக்காங்க ஆந்திராவுக்கு. அங்கே வந்து தொகுப்பாளினி ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க. ஏன்னா கார்த்தியை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கலாய்க்கிறது வந்து எல்லா படங்கள்லையுமே அவர் ரொம்ப ஜோவியலா ப்ரெஸ் மீட்ல பேசக்கூடியவர். எதையும் மனசுல வச்சுட்டு பேசுகிற ஆள் கிடையாது. ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு பேசுகிற ஆள்லாம் கிடையாது. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஸ்பான்டேனியஸா பதில் சொல்லக்கூடியவர். அது பிரச்சனை ஆகுமா இல்லை வேற ஏதாவது தப்பா பேசணுமா ரொம்ப கவனமா பேசுவார். வார்த்தையெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல வெளியே விடக்கூடிய மனிதர்லாம் கிடையாது. கணக்கு வழக்குலையும் கரெக்டா இருப்பார். அதனால தான் நடிகர் சங்கத்துடைய பொருளாளரா இந்த இரண்டாம் முறையும் செலக்ட் ஆயிருக்காரு. ஏற்கனவே இருந்த முறையும் அவர்கிட்டலாம் அவ்வளவு சீக்கிரத்துல ஒரு பைசா கூட நீங்க வாங்கிட முடியாது. அந்த மாதிரி ரொம்ப கணக்கு வழக்குலையும் சரி, தன்னுடைய எல்லா விதத்திலையும் சரி, பர்சனல் லைஃப்லையும் சரி, சினிமா வாழ்க்கையிலையும் சரி, எந்த விதமான விமர்சனங்களுக்கும் உள்ளாகாம இன்னைக்கு வரைக்கும் அவர் அழகா கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருடைய படம் வந்து தெலுங்குலையும் தமிழ் தெலுங்கு எல்லாமே ரிலீஸ் ஆகுது. தெலுங்கு ப்ரமோஷனுக்காக போயிருக்காங்க. அங்க போகும்போது இவருடைய படமாக சிறுத்தையில வந்து ஒரு காட்சி வரும், கண்ணா லட்டு திங்க ஆசையான்ட்டு ஒரு 2 லட்டு. அது அன்னைக்கு. இப்ப நீங்க லட்டுன்னு பேசினாலே சிக்கலாயிடுது.
அதுதான் பிரச்சனையினுடைய மூல காரணமாகவும் மாறி போயிருக்கு. இப்ப அந்த லட்டு திங்க ஆசையான்ற விஷயத்த அந்த காமெடியா அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க தொகுப்பாளினி. அதுக்கு இவர் சிரிச்சுக்கிட்டே லட்டு சென்சிட்டிவ் இஷ்யூமா, அதை பத்தி இப்ப பேச வேண்டான்றாரு. தொகுப்பாளினி விடாம இல்ல அப்படின்னா நான் உங்களுக்கு மோதி லட்டு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி, லட்டுல பல வெரைட்டிஸ் இருக்கும்ல, விதவிதமா கலர் கலரா லட்டு இருக்கும். நமக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் லட்டுனா மஞ்சள் கலர் லட்டு தான் தெரியும். அப்புறம் பிரசாத லட்டுனா திருப்பதி லட்டு தான் தெரியும். இப்ப திருப்பதி லட்டு கூட பேசக்கூடாது போல இருக்கு, பேசினாலே சென்சிட்டிவ் இஷ்யூ, சென்சிட்டிவ் இஷ்யூ கூட சொல்லக்கூடாது போல இருக்கு. இது என்னதான் சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்ப அந்த மாதிரி அங்க ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த நிகழ்ச்சியில அவங்க வந்து மோதி லட்டு கொடுக்கட்டுமான்னு கேக்குறாங்க. நோ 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 நோ, இப்ப லட்டு பத்தி வேணாம், பேச வேணாம் அப்படின்னா லட்டுனா லட்டு, லட்டு வந்து லட்டு ஒத்து அப்படின்ட்டார். அவர் தெலுங்கு தெரியும், ஸோ தெலுங்கும் பேசுறாரு. தெலுங்குலயே அவர் இப்ப தமிழ் நிகழ்ச்சியா இருந்துச்சு, தமிழ்ல ப்ரமோஷன்னா அம்மா லட்டு பத்தி பேச வேண்டாமா, அது வந்து இப்போ பேசுவதற்கான இடம் இல்லைன்ற மாதிரி ஏதாவது தமிழ்ல சில வார்த்தைகளை பேசியிருக்கலாம். அவருங்க தெலுங்குனால லட்டு ஒத்துன்ட்டார். இதுல என்ன தப்பு இருக்கு எனக்கு புரியவே இல்லை. நானும் ஒரு 100 முறைக்கு மேல அந்த வீடியோ பார்த்துட்டேன். அதுல அவர் வந்து எங்கேயுமே திருப்பதி குறித்தோ திருப்பதி லட்டு பிரசாதம் குறித்தோ அந்த மாதிரியான வார்த்தைகளோ பயன்படுத்தவே இல்லை. கடவுள் பத்தி எதுவும் பேசவே இல்லை. லட்டு பத்தி வேற எதுவும் தவறான வார்த்தையும் சொல்லவே இல்லை. லட்டு ஒத்து சென்சிட்டிவ் இஷ்யூ, இதுல என்ன இருக்கு? அது சென்சிட்டிவ் இஷ்யூ தான் ஆக்கி வச்சிருக்கீங்க நீங்க. ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் நீங்க ஆந்திராவில் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி அவர் சொன்ன உடனே உடனே ஒருத்தர் கொந்தளிச்சிட்டாருங்க. அவர் கொந்தளிச்சது யாருன்னா, சாதாரணமா கூட நடிக்கிற நடிகரோ இல்ல அவர் ஒரு நடிகரோ இல்ல யாரோ ஒருத்தரோ அப்படின்னா பரவாயில்லைங்க. அவர் ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர். அவர் வந்து pawan kalyan துணை முதல்வரா இருக்காரு. இவர் ஒரு நடிகர். அவர் அங்க அந்த ஊர் பவர் ஸ்டார். நம்ம ஊர்ல ஒரு பவர் ஸ்டார் இருக்காரு, ஒரு காமெடியன் இருக்காரு இங்க பவர் ஸ்டார்னு. ஆனா அந்த பேரை அவர் அங்க வச்சிருக்காரு. ஆனா அவர் அங்க ஹீரோ. இப்ப வந்து அவர் வந்து துணை முதல்வராக இருக்காரு. அவர் வந்து கொந்தளிக்கிறார் அப்படியே சும்மா பயங்கரமா, சனாதனத்தை மீறிட்டீங்க நீங்க, சனாதனத்தை பத்தி பேசும்போது நீங்க கவனமா பேசணும், ஜாக்கிரதையா பேசணும்னு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. இதுல எங்க சனாதனத்தை கார்த்தி மீறினாருன்னு புரியவே இல்லைங்க. நீங்களும் அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க நிறைய. அவர் பேசின வீடியோ நீங்க கண்டிப்பா பார்க்காமல இருந்திருக்க மாட்டீங்க, பார்த்திருப்பீங்க. அதுல எங்க அவர் சனாதனத்தை மீறினாரு? அவர் வந்து லட்டு சென்சிட்டிவ் இஷ்யூமா அது பேச வேண்டாம், லட்டு ஒத்துன்றாரு. இதுல எங்க நம்ம வந்து சனாதனத்தை மீறிட்டாங்க? இந்த சனாதன வாரியத்தை உருவாக்கணும்னு கொந்தளிக்கிறாரு pawan kalyan. முதலாவது எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தாங்க, என்னன்னா இந்த லட்டு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, மீன் எண்ணெய் கலந்துருக்கு, அப்புறம் தேவையில்லாத பல்வேறு மாமிச விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கான ஆயில்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு லட்டு சாப்பிடும் போதெல்லாம் இனிமே அந்த ஞாபகம் தான் வரும். அதை இவங்க எப்படி போக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. ஏன்னா உலகம் முழுக்க இருக்க பலரும் இங்க வெங்கடாஜலபதி பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அதுவும் குறிப்பாக பாத்தீங்கன்னா ஆந்திர மக்களை விட வேறு மாநிலங்கள்ல இருந்து அங்க போய் காணிக்கை கொடுக்குறவங்க, வேறு மாநிலங்கள்ல இருந்து விரதம் இருந்து போறவங்க தான் அதிகம். அந்த அளவு அது வந்து உலக புகழ்பெற்ற ஒரு திருக்கோயிலா இருக்குது. அதுவும் வந்து பெரிய பணக்கார கடவுள்னு வெங்கடாஜலபதியை சொல்லுவாங்க. அவர் தான் குறிப்பிட்டு நிறைய படங்கள்ல காட்சிகள்லாம் வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு புண்ணிய ஸ்தலமா கருதப்படுகிற, இந்துக்களுக்கு முக்கியமான ஸ்தலமா கருதப்படுகிற இடத்துல குறிப்பா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தான். இந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் மீறி அந்த இடத்துல ஒருத்தர் கூட இந்த லட்டு ஏரியாக்குள்ள போக முடியாது, வேற எங்கேயும் போக முடியாது. நீங்க அது வேற விஷயம். எந்த கோயிலையும் எல்லா கோயிலையும் எங்களுக்கு தான் சொந்தம்னு ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து அமக்கலம் பண்ணி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவர் பவன் கல்யாணே நினைச்சா கூட அங்க போய் லட்டு உருட்ட முடியாது, அவருக்கு அங்க அதிகாரம்லாம் கிடையாது. இப்ப அவர் சிஎம்மா இருக்கலாம், அதாவது டெப்டி சிஎம்மா, சிஎம்னு சொல்லிட்டார். உடனே அதுக்கு கீழே ஒருத்தர் கமெண்ட் அடிப்பார், நீங்கள் பேசும்போது சிஎம் என்று குறிப்பிட்டு விட்டீர்கள் அப்படின்னு சொல்லுவாரு. அவர் டெப்டி சிஎம். ஸோ டெப்டி சிஎம்மா இருந்தா கூட போய் லட்டுலாம் நீங்க உருட்ட முடியாது. நீங்க உங்களுடைய வேண்டுதலா இருந்தா கூட போய் அங்க உள்ள விட மாட்டாங்க உங்களை. ஏன்னா நீங்க அதை அந்த வர்ணத்துல இல்லை, நீங்க அந்த கலர்ல நீங்க இல்ல. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். அப்படி அவர் கொந்தளிக்கிற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒண்ணுமே நடக்கல. என்னங்க இவ்வளவு பெரிய நாடே பத்தி எரியுது, ஒண்ணுமே நடக்கலன்றீங்க. ஆமாங்க, அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நீங்க வந்து லட்டு தயாரிக்கிற முறை நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த திருப்பதி லட்டு தயாரிக்கிற முறை, அவங்க எடுக்கிற டெண்டரு, அவங்க எடுக்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆர்த்தடாக்ஸா நாங்க ஒரு விஷயம் பண்ணுவோம், இதுதான் எங்களுக்கான ஒரு பெரிய விஷயம். நீங்க கேட்லயே தயாரிப்பதற்கான மூலப்பொருள் வரும்போது பிரேக் பண்ணுவாங்க, நிறுத்திடுவாங்க. தரக்கட்டுப்பாடு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த தர பரிசோதனையில அது வந்து அவங்க சொல்ற நாம்ஸ் படி இருந்தாதான் அந்த பொருட்களே மூலக்கூறுகளே உள்ள போகும். அங்க உள்ள போன பிறகு அதை தயாரிக்கிறது, அதை செய்கிறது, அதை வந்து பக்குவப்படுத்துறது, அதை லட்டாக உருமாற்றம் செய்வது, லட்டா உருமாற்றம் செஞ்சு அதை எடுத்துன்னு வந்து சேல்ஸ் கொண்டு வந்து கொடுத்து பிரசாதமா மக்கள்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு திருப்பி கொடுக்குற விஷயம் வரைக்கும் இது அனைத்தும் செய்வது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். இவர்களை மீறி அந்த இடத்துக்குள்ள யாருமே போக முடியாது. நீ அந்த மதமே இருந்தாலும், நீ இந்துக்களே இருந்தா கூட, நீங்க லட்டு பிடிக்கிற இடத்துலயோ, லட்டு தயாரிக்கிற இடத்துலயோ, லட்டு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ற இடத்துலயோ நீங்க போகவே முடியாது. அந்த புகைப்படங்கள்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். லட்டு எப்படி வந்து தயார் பண்றாங்க, இது பண்றாங்க. அங்க வந்து யாராவது ஹைஜீனிக்கா இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. இப்ப இன்னைக்கு கூட இன்னைக்கு உணவு தரக்கட்டுப்பாட்டு வாரியம் வந்து பல இடங்கள்ல சோதனை பண்றாங்க. எல்லாம் நீங்க வந்து ஹைஜீனிக்கா இல்ல, நீங்க வந்து கிளவுஸ் போடல, நீங்க வந்து மேல வந்து மாஸ்க் அணியில, மேல ஓவர் கோட் போடல, தலைக்கு வந்து முடி விழாம இருக்கிறதுக்கு ஒரு மேல ஒன்று போட்டுப்பாங்க, ஒரு கவர் ஒன்று பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஸோ அதனால இது மாதிரி உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், உங்க ஹோட்டலை மூடுறோம், உங்க கடையை சாத்துறோம் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல உணவு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வந்து அங்கங்க போய் சோதனை பண்ணி சோதனை பண்ணி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா லட்டு பிடிக்கிற இடத்துக்குள்ள யாருமே போக முடியாது. அங்க பழைய புகைப்படங்கள்லாம் வெளியில வந்திருக்கு. நீங்க இப்போ இணையத்துல நிறைய இருக்கு. அங்க அந்த லட்டு உருட்டுற யாரும் கையில கையுறை அணிந்து நம்ம பார்த்ததே இல்லை, நம்ம உள்ள போனதில்லை. வெளியில வந்த புகைப்படங்கள் சொல்றேன் நான், அப்படி இருந்ததா பார்க்கவே இல்லை. அவங்க யாரும் அவங்க மாஸ்க் போட்டுக்கிட்டதை பார்த்தது இல்லை. அவங்க வந்து மேல் ஓவர் கோட் போட்டதை பார்த்தது இல்லை. அவங்க மேல தலைக்கு மேல வந்து அந்த முடியை மறைக்கிற மாதிரியான கவர் பண்ணது கிடையாது. எந்த சேஃப்டி மெஷரும் அவங்க அங்க பண்ணிக்கிறது கிடையாது. ஆனா அந்த லட்டு வந்து உருட்டப்பட்டு அது மக்கள் மத்தியில வந்து அது வந்து இன்றளவும் பிரசாதமாக பார்க்கப்படுது, கொடுக்குறாங்க. அதே ஒருத்தர் வந்து ஒரு அம்மா ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, நாங்க வந்து கோயிலுக்குள்ள பிரசாதம்லாம் அதை எடுத்துட்டு போக மாட்டோம்னு அவங்க சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்தவரே சொல்றாங்க. இது புரியல. சரி, இது தனி ரகம்னு வச்சுங்களேன், அதுக்குள்ள நம்ம போய் டீப்பா போக வேண்டாம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல pawan kalyan ஏன் கொந்தளிக்கிறார்ன்றது தான் புரியவே இல்லை, புரியாத ஒரு புதிராவே இருக்கு. இப்போ கார்த்தி சொன்ன விஷயத்துல சனாதனம் மீறப்பட்டு விட்டதுன்னா அதுல என்ன சனாதனம் மீறிட்டாரு? சென்சிட்டிவ் இஷ்யூன்னு சொன்னது. ஆமா, சென்சிட்டிவ் இஷ்யூ தானே. நாடே வந்து கொந்தளிக்குது. இப்ப இனிமே அந்த லட்டை பாக்குறவங்களுக்கு மைண்ட்ல என்ன ஓடும்? என்ன ஓடுங்க? இதுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்கா, இதுல வந்து மீன் இறைச்சியோட அந்த மீன் எண்ணெய் கலந்துருக்கா, அப்படிதான் ஓடும். இந்நேரம் என்ன பண்ணிருக்கணும்? அழகா பிரகாஷ்ராஜ், நடிகர் பிரகாஷ்ராஜ் ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆன உடனே அவர் வந்து இதே பவன் கல்யாணுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. பவன் கல்யாண் ஜி, பவன் கல்யாண் காரு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பவர் உங்ககிட்ட இருக்கு, அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு, நீங்க டெப்டி சிஎம், நீங்க துணை முதல்வர், சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க, சம்பந்தப்பட்டவர்களை அரெஸ்ட் பண்ணுங்க, சம்பந்தப்பட்ட எந்த இடத்துல ஆர்டர் வாங்கினாங்க புடிங்க அப்படின்றது அந்த நோக்கத்துல அவர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதற்கு பதில் இவரால சொல்ல முடியல. அதுக்கு வேற ஏதோ பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதோட விளையாடாதீங்க, அதோட விளையாடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. தவிர நமக்கு எல்லாருக்கும் பொதுவா ஒரு கேள்வி வருங்க. ஒரு தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறு நடந்துருச்சு, இது தப்பாயிருச்சு, உணவுல இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா உடனே அந்த உணவை வந்து கைப்பற்றிடுவாங்க அதிகாரிகள். அப்படிதான் நடக்கும். அந்த உணவை மொத்தமா கைப்பற்றிடுவாங்க, அதை டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. கலப்பட உணவா இருந்தா டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க, அது யாரும் பயன்படுத்த முடியாதபடி அதை வந்து மொத்தமாக அழிச்சிருவாங்க. இப்போ இதுல உணவு இந்த லட்டுல மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க, மீன் எண்ணெயை கலந்துட்டாங்க, தேவையில்லாத உள்ள பொருட்களை கலந்துட்டாங்கன்னு புகார் சொன்னார்ல. புகார் சொன்ன பிறகு எத்தனை லட்சம் லட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு, எத்தனை லட்டுகள் வந்து பரிசோதனைக்காக எடுத்து வைக்கப்பட்டிருக்கு, இப்ப எத்தனை லட்டுகள் அங்க வந்து அங்க இங்க இப்ப செய்யப்படுகிற லட்டுகள்ல என்ன தரம் இருக்கு, இந்த தரத்தை பரிசோதனை செய்த பரிசோதனை நிலையம் யாரு, இந்த பரிசோதனைக்கு அனுப்புனது யாரு, அந்த ரிப்போர்ட் எங்க, ஒரிஜினல் எங்க? ஏதோ ஒரு பேப்பரை காமிச்சிட்டு அதை நம்பிடுவாங்களா? ஒரு முதல்வரே இப்படி சொல்லலாமா? சந்திரபாபு நாயுடுக்கு வேற வேலையே இல்லைங்க. என்ன வேற வேலையே இல்லைன்னு சொல்றேன்னா, அவர் பாவம், இப்ப அவர் ரொம்ப பரிதாபமா இருக்காரு இப்ப. ஏன்னா அவருக்கு அரசியல் பண்ணணும். இப்ப இங்க வந்து ஆந்திரா வந்து காசே இல்லாம ஆயிடுச்சு. இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஆட்சியிலிருந்து வெளியே போகும்போது கஜானா சுத்தமா காலி பண்ணிட்டாரு, ஒரு பைசா கூட கிடையாது. தலைநகரம் இல்லாம போயிடுச்சு. தெலுங்கானா பிரிஞ்ச உடனே தலைநகரமும் இல்லாம அங்க ஓடி போச்சு. இப்ப இவங்க தலைநகரமே இல்லாத ஒரு நிலைமை ஒரு மாநிலத்துக்கு இருக்கு. தலைநகரை கட்டி எழுப்ப வேண்டிய நிலைமை. அமராவதியை கட்டி எழுப்பலான்னு பார்த்தா இப்ப சமீபத்திய மழை வெள்ளத்துல அமராவதி தான் மிதக்குது பயங்கரமா. அப்ப அதை உருவாக்கணும்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் தேவை. ஒன்றிய அரசோட அவர் இணக்கமா இருக்கணும். அதனாலதான் போய் அங்க போய் தொங்கிட்டு இருக்காரு, ஐயா சாமி ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. இவர் பேரை வச்சு காசு கடன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம விஸ்வகுரு மோடி. இது வரைக்கும் ஒன்றும் பெருசா பண்ணல. இப்ப இந்த நிலைமை சந்திரபாபு நாயுடுக்கு அப்புறம் பாவம் தானே அவர் நம்ம சொல்லணும். அவரு அதுக்கு ஓடிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில டெப்டி சிஎம்மா மாறிட்டவர் சினிமா மாதிரியே நினைக்கிறாரு. சினிமாவில இவர் தான் ட்ரெயினை தாண்டுவாரு, இதை பண்ணுவாரு, அப்படியே ஒத்த கையில நிறுத்துவாரு, என்னென்னமோ காமெடி எல்லாம் பண்ணுவாரு. ஆனா அவர் ஹீரோ அங்க. இங்க நம்ம ஊர் பவர் ஸ்டார் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்ம சிரிப்போம்ல, அது மாதிரி அந்த ஊர்ல வந்து அவர் செய்யறதெல்லாம் அவங்க பயங்கரமா புலகாய்ந்து அடைவாங்க, புல்லரிக்கும், கூஸ் பம்ப்ஸ் சொல்லுவாங்கல்ல, புல்லரிக்கிற வேலையெல்லாம் செய்வாரு அங்க நடிகரா இருக்கும்போது. இப்போ ஒரு டெப்டி சிஎம் மாறிட்டனால சினிமாவில பஞ்ச் வயசான பேசுற மாதிரி இங்க அரசியல்லையும் பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் எடுபடாது பவன் சார். இதெல்லாம் எப்படி எடுபடும்? இப்ப நீங்க செய்ய வேண்டியது வேலை என்ன? நிஜமா நீங்க வந்து ப்ராப்பரா இதுல உண்மைத்தன்மை கண்டறியணும்னா யார் அந்த நெய்க்கு ஆர்டர் போட்ட ஆளு? ரொம்ப சிம்பிள் வேலைங்க இது. ஒரு பெரிய பெரிய இமாலய வேலைலாம் கிடையாது. இத்தனை நேரம் நீங்க கூப்பிட்டு ஏப்பா இந்த நெய், ஏன்னா laddu தயாரிக்கிற மூலப்பொருள் நெய் தான். அந்த நெய்க்கான மூலக்கூறு எங்க இருந்து வந்துச்சு, ஆயில் எங்க வாங்கினாங்க, எங்க இருந்து வர வச்சாங்க, யார் இந்த ஆர்டர் போட்டது? அந்த ஆர்டர் போடும்போது தரக்கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கும்ல. நீங்க உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க பரிசோதனை பண்ணிருப்பீங்கல்ல, பரிசோதனை பண்ண இடத்துல யார் இருந்தா, அந்த பரிசோதனை ரிப்போர்ட் எங்க? சரி, இந்த கண்டுபிடிச்சாங்கல்ல, கண்டுபிடிச்ச பிறகு எத்தனை லட்சம் லட்டை வந்து மீட்டாங்க, எவ்வளவு டெஸ்ட்ராய் பண்றதுக்கு ஒதுக்குனாங்க, என்ன செஞ்சாங்க, அதற்கான எவிடன்ஸ் எங்க, அதற்கு ஈடுபட்ட அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை, அந்த அறங்காவலர் குழு என்ன பண்ணுச்சு, அந்த ஈவோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கோயிலினுடைய நிர்வாக அறங்காவலர், அந்த அதிகாரி, அரசு அதிகாரி. ஏன்னா எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சிக்கு சாதகமானாலதான் அங்க அறங்காவலர் குழுல போடுவாங்க, அதிகாரியா ஈவோவா போடுவாங்க. அதெல்லாம் யாரு, அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இவங்க மேல நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம், இத்தனை லட்சம் லட்டை நாங்க வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம், இவ்வளவு எண்ணெய் இவ்வளவு நெய்யை நாங்க வந்து கீழே கொட்டிட்டோம், இல்லை இவ்வளவு நெய்யை நாங்க வந்து இது பண்ணிட்டோம், கோயிலுடைய புனிதம் காக்கப்பட்டுச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தா பரவாயில்ல. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அது வந்து நீங்க புனிதமா கருதலாம், laddu வைத்திருக்கிற எல்லா அறைகள்லையும் போயிட்டு கோமியம் தெளிக்கிறோன்ட்டு நீங்க வந்து ஒரு விஷயத்த பண்றீங்க. நாங்க வந்து புனிதம் படுத்துறோம் கோயிலை அப்படின்னு சொல்லி. ஆனா எங்கேயுமே நீங்க மாட்டு கொழுப்பு கலந்த அந்த லட்டை நாங்க திருப்பி எடுத்துட்டோம், திருப்பி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லவே இல்லை.
அதை நிறுத்திட்டோம், மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொடுக்காத நாங்க நிறுத்திட்டோம்னு சொல்லவே இல்லை. திடீர்னு பார்த்தா நாங்க வந்து புனிதப்படுத்துறோம்னு பண்றீங்க. என்ன உங்க அரசியல்? இப்ப laddu அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, சென்சிட்டிவ் அரசியல் தான் பண்றீங்க. இதை சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப கூட உங்களை அவர் கிண்டலே பண்ணலையே. அவர்கிட்ட அவர் படத்துல வந்த காட்சி, கார்த்தி படத்துல வந்த காட்சியை வந்து அந்த தொகுப்பாளினி கேட்கறாங்க. அதுக்கு இல்லம்மா laddu ஒத்துமா, இப்ப laddu சென்சிட்டிவ் இஷ்யூ, அது பேச வேண்டான்றாரு. உடனே கார்த்தினா நீங்க ஏறி அடிப்பீங்க, தமிழ் நடிகர்னா ஏறி அடிப்பீங்க. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏன்னா இப்ப அவர் வந்து தெலுங்குல வந்து உங்களையெல்லாம் அதிகமான ஃபாலோயர்ஸ் அவங்க வாங்கிட்டாங்க. அங்க சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் தெலுங்குல பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. தமிழ் எப்படி ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கோ அதே மாதிரி ரசிகர் கூட்டம் வந்து தெலுங்குலயும் சூர்யாவுக்கும் இருக்கு, கார்த்திக்கும் இருக்கு. இப்ப அவர் 27ஆம் தேதி அவர் படம் தெலுங்குல ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் காத்திருக்கிறாங்க அந்த படத்துக்காக. அதனால கார்த்தி என்ன பண்ணாரு, படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல என்னத்துக்கு பெரிய தேவையில்லாத தலைவலி, சரி ஒரு மன்னிப்பு கேட்டுருவோம், இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு. சோ மன்னிப்பு கேட்கறது பெருசு இல்லை, ஆனா மன்னிப்பு கேட்கிற பாருங்க, அது அந்த மன்னிப்பு கேட்கிற விஷயத்துக்குள்ள தான் ஒரு பெரிய நடிகர், நாம எதுவும் தப்பாவே பேசல, ஆனாலும் நம்ம மன்னிப்பு கேட்கறது தப்புன்னு நினைக்கும் போது பவன் கல்யாணை விட கார்த்தி பெரிய உயரத்துக்கு போயிட்டாருங்க. அப்ப தமிழ் நடிகர்னா நீங்க தேறி வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்க பயங்கரமா. ஆனா ஒரு விஷயம், இந்த சினிமாத்தன மாதிரியே அரசியல் பண்ணீங்கன்னா பவன் கல்யாணோட அரசியல் அங்க எடுபடாதுங்க. அடுத்த காலகட்டங்களெல்லாம் இந்த அரசியல் வந்து உங்களுக்கு வந்து நிக்காது, நிலைக்கவே நிலைக்காது. ஒரு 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 சாதி அரசியல் பண்ற யாரும் ஜெயிக்க முடியாது, மத அரசியல் பண்ணீங்கன்னா ஜெயிக்க முடியாது. மக்களுக்கான அரசியல் பண்ணணும். நீங்க என்ன மக்களுக்கான அரசியல் பண்ணிட்டீங்க? இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு இல்ல? மக்கள் அரசியல் என்ன பண்ணீங்க ஆந்திரால? ஆந்திரா அரசியல்ல அப்படியே ஒண்ணுமே இல்லாம பூரா எல்லாம் காசு இல்லாம எதுவும் ரொம்ப பெரிய சம்பளம் கொடுக்க வழி இல்லாம இருக்கிறாங்க. அதற்கு என்ன நீங்க பெரிய மீட் எடுத்தீங்க? இதுக்கெல்லாம் கவனம் செலுத்தல. இப்ப திடீர்னு பார்த்தா நான் 11 நாள் விரதம் இருக்கிறேன். இது அப்படியே டிப்பிக்கலா யார் மாதிரி தெரியுமா ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்காரு, வேஷம் தான் போடுறாரு. ஒரு நாள் அவரு மத நம்பிக்கை இருக்கும், நான் மத நம்பிக்கை கொச்சையெல்லாம் படுத்தலைங்க. அவர் செய்யறதெல்லாம் கேலி கூத்தான அரசியலா தான் மாறிட்டு இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன். நானு இன்னொரு விஷயம் என்னன்னா, எலெக்ஷன் நேரத்துல கரெக்டா ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு போட போறாங்க பாருங்க, அந்த நேரத்துலதான் பார்த்து அவர் தொகுதியில என்னைக்கு ஓட்டு எண்ணிக்கை வருதோ அன்னைக்கு பார்த்து கோயிலுக்குள்ள போவார் ஒருத்தர். அப்படியே சாமி வேஷம் போட்டுன்னு காவி வேஷம் போட்டுன்னு பயங்கரமா ஊர் அப்படியே பயங்கரமா நாடகம் ஆடுவாரு. வேற யாரும் இல்லை, நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான். கடந்த 2-3 தேர்தலும் இதே வேலை தான் பாக்குறாரு. கரெக்டா ஓட்டு எண்ணிக்கை நடக்கும் போதுதான் சாமியார் வேஷம் போட்டு சுத்திட்டு இருப்பாரு. அது வரைக்கும் மாநில மாநிலமா போட்டு மீட்டிங் போட்டு மேடை போட்டு பயங்கரம் பேசிக்கிட்டு இருப்பாரு, வான்கே பார்த்து பேசிக்கிட்டு இருப்பாரு. அன்னைக்கு பார்த்து அந்த அதை வந்து 56 கேமரா வச்சு, இல்ல 56 கூட இல்ல, ஒரு 500 கேமரா கூட இருக்கும். எல்லா ட்ரோன் எல்லாம் விட்டு கேமரா விட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. மக்களே பாருங்க, இவரை பார்த்து இவர் மாதிரி ஒரு எளிமையான கடவுள் நமக்கு கடவுள் ரூபத்துல, அதாவது மனித ரூபத்துல வந்துருக்க கடவுள் இவர் தான் அப்படின்னு ஏமாத்துற வேலையை பாக்குறதுக்கு மோடியை பயன்படுத்துறாங்க. மோடியே அதுக்கு ஈல்ட் ஆயிடுறாரு, அவருக்கே விருப்பமான விஷயம் தான் அது.
அந்த மாதிரி ஒரு வேஷம் தான் இப்ப இவர் போடுறாரோன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் செய்யற வேண்டிய வேலை துணை முதல்வர் வேலையை செய்யறதை விட்டுவிட்டு போய் இந்த மாதிரி நான் இதை புனிதப்படுத்துறேன் அதை புனிதப்படுத்துறேன்னு கிளம்பி போயிட்டு யாரோ ஒரு நடிகர் வந்தாரு, அவருக்கு இங்க செல்வாக்கு நம்மளை விட பெரிய செல்வாக்கு இருக்கு, இவரை நம்ம அடிக்கணும்னா ஒரு வழி இதான்டா வழி. உங்களுக்கு அவருடைய படங்கள் மூலமா அவர் விஷயங்கள் மூலமா அதுல போட்டி போடுறதுக்கு முடியலன்னா இது மாதிரி மிரட்டி உருட்டி மன்னிப்பு கேட்க வைக்கிறதுல நீங்க என்ன பெரிய அப்புறம் பயங்கரமா துணை முதல்வர் நான் பெரிய ஜாம்பவான்னு சொல்லிக்கிறதுல என்ன பெருசா உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுது? இது உங்க பெருமையே கிடையாது. pawan kalyan இப்ப அவங்க ஜீன் வாங்க நம்ம ஜீன் சொல்றது இல்ல, pawan kalyan தான் அவர் பேரு. அதனால pawan kalyan அவர்களுக்கு இது அழகல்ல, பொருத்தம் அல்ல, ரொம்ப தப்பான நடவடிக்கை. இது எல்லாரையும் மிரட்ட முடியுமா அந்த மாதிரி? நீங்க இது எப்படி தெரியுமா இருக்கு, இந்த கர்நாடகால வாட்டாள் நாகராஜர் ஒருத்தர் இருக்காரு. அவர் எதுக்கு எடுத்தாலும் உடனே நான் என்ன பண்ணிடுவோம் பாரு, நான் அப்படி குடும்பம் எரிச்சிருவேன், ஆச்சா புச்சா உள்ள வந்தா அப்படி பண்ணிடுவேன்னு தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்துறதே அவருக்கு வேலையா போச்சு. அது அந்த மாதிரி கேரக்டரை இப்ப ஆந்திராவில இவர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது என்ன நல்லதுக்கு இல்ல, இது அழகு இல்ல, இது இந்த போக்கம் மாத்திங்க, அப்பதான் உங்களுக்கான இந்த கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையாவது மிஞ்சும். ஆந்திராவிலனா உங்களுடைய செல்வாக்க உங்களுக்கு குறிப்பிட்ட சாரார் தூக்கி பிடிப்பாங்க. ஆனா நீங்க தூக்கி பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, ஒரு குறிப்பிட்ட விஷயம், அது உங்களை கவுத்து விட்டுரும். அந்த மத அரசியல் உங்களை கண்டிப்பா கவுத்து விட்டுரும், அது உங்களை காப்பாத்தாது. சரி, கார்த்தியை மிரட்டிட்டீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல கோபி சுதாகர்னு பரிதாபங்கள், அவங்க பேரே பரிதாபங்கள், அவங்க ஒரு இந்த லட்டு பத்தி ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அதை பார்த்திருப்பாங்க, இன்னும் நிறைய பேர் பார்க்கலன்னு வச்சுங்களேன். இப்ப ஊர் உலகமே திரும்பி அதை பாக்குது. எப்படி பாக்குதுன்னா, அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. இப்ப யூஸ்வலா இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டா டக்குன்னு நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. வீடியோ டெலீட் பண்ண உடனே அது இப்ப வைரல் ஆகி போச்சு, எல்லாரும் பாக்குறான். பேசாம இருந்தா கூட பெருசா பாத்துருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எல்லாரையும் கலாய்க்கிற ஆளுங்க, நீ நான்லாம் கிடையாது. ஊர்ல இருக்கிற அவ்வளவு பேரையும் கலாய்ச்சி தள்ளுவாங்க, அவ்வளவு பேரும் சிரிச்சுட்டு போயிடுவான். அதை எங்கேயுமே அதுல எங்கேயும் கடவுள் பத்தியோ இல்ல வேற ஏதாவது தவறான விஷயம் பத்தியோ சொல்லவே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு பவர் ஸ்டார் காமெடியா இருக்க மாதிரி அந்த ஊர்ல என்னடா இதே எங்க ஊர்ல அது காமெடியாண்டா, உங்க ஊர்ல ஹீரோ வச்சிருக்கீங்கன்னு சொல்றது என்ன தப்பு இருக்கு? நீ ஹீரோ அந்த ஊர்ல, உனக்கு பேர் பவர் ஸ்டாரு. அதே பவர் ஸ்டார் தான் இங்க சீனிவாசன் வச்சிருக்காரு, அவருக்கு பேர் பவர் ஸ்டார் தான் இங்க தமிழ்ல சொல்றாங்க. அப்ப காமெடினா காமெடின்னு தானே சொல்ல முடியும், எப்படி மாத்தி சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க ஏதோ ஒரு அவங்க பாணியில அவங்க கலாச்சி தள்ளின வீடியோவை அதை மிரட்டி தான் எடுத்திருப்பாங்க. டெஃபினட்டா மிரட்டி அதை தூக்கிட்டாங்க. இப்ப வந்து அவங்க ஒரு டிஸ்கிளைமர் போட்டிருக்காங்க, ஐயா நாங்க யார் மனதையும் புண்படுத்தல, ஒருவேளை மனம் புண்படுத்தால் மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு டிஸ்கிளைமர் போட்டாங்க. இதெல்லாம் என்ன அரசியல் இது? மக்களுக்கான அரசியலை செய்வதற்கு இப்ப ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கு யாருக்குமே எண்ணம் இல்லை. ஏதாவது ஒரு சென்சிட்டிவா ஒரு விஷயம் வந்துச்சு அதை கையில பிடிச்சி தொங்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த லட்டு விஷயத்துல மோசமான ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு.
ரொம்ப ரொம்ப மத ரீதியான அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. இதை முழுக்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க வேற ஒருத்தவங்க தூண்டி விட்டவன் வேடிக்கை பார்க்கறான். சிக்கி சின்னாபனம் ஆயிருக்கு சாமானிய மக்கள் தான். அதனால தயவுசெய்து லட்டு நிச்சயமாகவே உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். இப்ப என் நண்பர்கள்லாம் நிறைய பேர் போவோம். நானே போயிருக்கேன் திருப்பதிக்கு, பல முறை போயிருக்கேன் திருப்பதிக்கு. நான் என் நண்பர்கள் போகும்போதெல்லாம் சொல்றது, எப்பா வரும்போது மறக்காம வந்து லட்டு வாங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு வந்து நம்மளே சொல்லுவோம், நம்மளே சொல்லியிருக்கோம், நிறைய முறை வந்திருக்கு, நம்ம சாப்பிட்ருக்கோம். எந்த விகல்பமும் இல்லாம, எந்த விஷயங்களும் இல்லாம அது ஒரு உணவுப் பொருளாக, அது ஒரு பிரசாதம் நினைக்கிறவங்க அப்படி நினைச்சுப்பாங்க, அதை வந்து ஸ்வீட் நினைக்கிறவங்க நினைச்சுப்பாங்க. இதுல எந்த மாற்று கருத்தான விஷயம் எங்கேயுமே அதை தவறாக யாரும் பேசுனதே கிடையாது. இப்ப என்னடானா, ஒரு பக்கம் நீங்க வந்து மாட்டு கொழுப்பு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி லட்டு பிரச்சனை ஒரு பக்கம் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல இன்னொரு ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன் நான், நீங்க கூட பார்த்திருப்பீங்க. லட்டுக்குள்ள குட்கா பாக்கெட் இருக்கு, பான் போட்ட அந்த பாக்கெட் இருக்கு, அதோட துகள்கள்லாம் அதுக்குள்ள இருக்குன்றாங்க. அப்ப என்ன ஹைஜீனிக்ல நீங்க தயாரிக்கிறீங்க? இதன் மேல என்ன நடவடிக்கை எடுத்தார் மரியாதைக்குரிய நம்ம டெப்டி சிஎம் அவர்கள்? இந்த கேள்வி வரும்ல. அப்படி ஏகப்பட்ட பிரச்சனை அதுக்குள்ள இருக்குங்க. அதனால அதெல்லாம் சரி செய்வதற்கு அவர் முயற்சி எடுத்தார்னா அவருக்கான அந்த அரசியல் அங்கீகாரத்தை தக்க வச்சுக்க முடியும். ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, அதுவும் மத ரீதியா விஷயம் கிடைச்சுன்னா சனாதன தர்மத்தை வந்து நீங்க பேசும்போது கவனமா பேசணும். இதுல எங்கேயுமே சனாதனம்ன்ற ஒரு விஷயம் வரவே இல்லை. நீங்க ஏன் கொந்தளிக்கிறீங்கன்னு தெரியல. ஓகே, ஒருவேளை இந்த வீடியோ நான் இப்ப பேசியிருக்கேன், என்னடா சினிமா வீடியோ நிறைய பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருக்கோம் நீங்க நினைக்க வேண்டாம். இதுல எங்கும் யார் மனதையும் புண்படுத்துகிற நோக்கமும் இல்லை, யார் வணங்குகிற தெய்வங்கள் குறித்து பேசுகிற விஷயமும் இல்லை. நான் எந்த இடத்திலும் திருப்பதி வெங்கடாஜலபதி குறித்தோ அந்த லட்டு பிரசாதமாக பார்க்கிறவர்கள் குறித்தோ நானும் எந்த இடத்துலையும் பேசல. நான் சில சேனல்குள்ள பேசிட்டு வந்திருக்கேன். எங்கேயுமே அதற்கான தவறான எந்த புரிதலும் நீங்க புரிஞ்சுக்க வேணாம். என்னுடைய வியூவர்ஸ் உங்களுக்கெல்லாம் சொல்ற ஒரு விஷயம், நீங்கெல்லாம் ரொம்ப தெளிவானவர்கள், நியாயமா இருக்கிறவங்க, நேர்மையான கருத்துக்களுக்கு நேர்மையான பதிலடி கொடுக்குறவங்க. அதனால உங்க மீது மிகுந்த நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருக்கிறதுனால இந்த பதிவினுடைய நோக்கமே என்னன்னா, ஒரு நடிகர் ஒரு படவிழாவில் பேசிய விஷயத்தை தேவையில்லாமல் சர்ச்சையாக்கி அதன் மூலமாக அரசியல் குளிர்காயர் யாரா இருந்தாலும் தவறு என்பது சுட்டி காட்ட வேண்டியது ஒரு பத்திரிகையாளர் கடமைன்றதுனாலதான் இந்த பதிவை உங்க மத்தியில கொண்டு வந்து வச்சிருக்கேனே தவிர மற்றபடி இதுல எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாதுங்க. நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஆதரவை எப்பவும் போல தருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு மட்டும் கேட்கறேன்னு நினைக்காதீங்க. எல்லா வீடியோ உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனோட நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு அது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் வேற ஒரு விஷயத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.